அம்மா கிளம்பிட்டீங்களா? நேரம் ஆயிடுச்சுல்ல, போமாமா?
ஆமா, நீ எங்கிட்டு வர? நான் போய்க்கிறேன். நீ வசூலுக்கு போகலையா இன்னைக்கு?
இல்லம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானம்மா, போயிட்டு வந்தனாலும் போய்க்கலாம். நம்ம வேலை தானம்மா. வாங்க, நான் வந்தா தானே உங்களுக்கு தெரியும் உங்க மருமக யாரு என்னன்ட்டு காமிச்சு தர முடியும். உங்களுக்கு தெரியாதுல்லம்மா.
அட ஏன்டா தெரியாது? அதெல்லாம் போன் நம்பர் கொடுத்துருக்கல, அங்கிட்டு போய் போன் போட்டு எங்கிட்ட நிக்க என்ன ஏதுன்னு கேட்டு நான் பேசிக்கிறேன். நீ வேலைக்கு போடா.
அட வாங்கம்மா, வந்து நான் போய்க்கிறேன். என்ன ஒரு மணி நேரம் ஆகுமா? அதனால ஒண்ணும் இல்ல, நம்ம பாக்குற வேலை தானே. வாங்க வாங்க.
பாரேன், இந்த பையல வேலைக்கு போனா போக மாட்டானா, அந்த புள்ளைய பார்க்க வரானா. இம்புட்டு தூரம் மாத்தி வச்சிருக்கா. வர்றதுக்கு முன்னாடியே இம்புட்டு தூரம் அவன் ஆடுதானா, வந்தா தலகால புரியாது போல இருக்குதே. இதை இப்படியே விடக்கூடாது. வர வர இவன் போக்கே சரியில்லை. ஆடுடா ஆடு, இன்னைக்கு ஒரு நாள் தானே, எப்படி எவ்வளவு ஆ பண்ணணுமோ எம்புட்டு துட்டுனாலும் கொடுத்து ஆ பண்ணிடுதேன். துட்டுக்கு மயங்காதவங்க எவக இருக்காக. பொன்னி தான், பொன்னி தான் என் மருமக, பொன்னி தான் இந்த வீட்டு மருமக. இந்த பூவெல்லாம் என்னைய கேலி பண்ணி சிரிக்கிறது மாதிரி இருக்குது. எங்க அத்தானை பார்க்க போறேன். அது மட்டும் இல்ல, எங்க அத்தையும் பார்க்க போறேன். அதான் இன்னைக்கு நான் பொண்ணு மாதிரி இருக்கேனா? பயமா இருக்குது, அத்தை வேற வருவாங்க. ச்சே, நான் அத்தானுக்கு போன் போட்டு என்ன அத்தைக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சு வச்சிருந்தா இன்னைக்கு பேசுறது கொஞ்சம் சௌரியமா இருந்திருக்கும். ஐயோ, அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியலையே, எதையாவது பேசுவோம். அவங்களுக்கு நம்மள கண்டிப்பா பிடிக்கும். நம்ம பார்த்தாலே சொல்லிடுவாங்க என் தம்பி ஜாடியில இருக்கான்ட்டு. அத்தனுக்கு பெசாட்டு போனை போட்டு கேட்போமா அத்தைக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்ட்டு? இல்ல வேணாம், அவரு வந்துட்டு பாருல பைக்ல, அத்தையும் கூட இருப்பாங்க. கடவுளே, பயமா வேற இருக்குது. அத்தைக்கு எப்படியாவது என்ன பிடிக்கணும். கடவுளே, அத்தைக்கு என்ன எப்படியாவது பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும். இவ என்ன புது பொண்ணு மாதிரி சீவி சிங்காரிச்சு நிக்கிறா? மாப்பிள்ளை பார்க்க வரையில கூட இப்படி மினுக்கல்ல நிக்க மாட்டாள. இன்னைக்கு என்ன மினுக்கல் ரொம்ப கூடுதலா இருக்கு. எங்க போவா? கோயிலு கூட வேற வச்சிருக்கா. இல்லையே, எனக்கு வித்தியாசமா இருக்கா. என்ன கோயிலுக்கு போறதா இருந்தா கூட பழைய சாரி என்ன கட்டிட்டு போவா. இன்னைக்கு என்ன பொங்கலுக்கு எடுத்த புது சாரி, கல்லு வச்ச கம்மல், தலை நிறைய பூவு, பூ வேற என்ன விலை பொங்கலுக்கு. எப்படி எங்கிட்டும் போவாளா? என்ன பவித்ரா, கோயிலுக்கு போறியோ? ஆமா சித்தி, கோயிலுக்கு போலான்னு தான் கிளம்புனேன். அதுவும் இல்லாம இன்னைக்கு கோயில்ல திருக்கல்யாணமா. மஞ்சு கொஞ்சம் முன்னாடி தான் போன் போட்டு சொன்னா. சரி திருக்கல்யாணம் பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்களே, அதான் போயிட்டு இருக்கேன் சித்தி. திருக்கல்யாணமா இன்னைக்கா? பாரேன், நமக்கு தான் நாட்டு நடப்பு எதுவும் தெரிய மாட்டேங்கி. ஆமா, பாத்திரம்லாம் கிடந்துச்சே, விளக்குனியா? ரேஷன் கடையில பொங்க சாதனமா கொடுக்காங்களாம், வாங்க வேண்டாம். கோயிலுக்கு போனேன்னா வர நேரம் ஆயிரும்ல. இன்னும் ஒரு வாரம் லீவு. பொங்க சாதனம் வாங்கிட்டு அப்புறம்னாலும் கோயிலுக்கு போலாமே. கோயில தான் கூட்டமா இருக்கும்ல.
சுதா, உனக்கு அறிவு ஏதாவது இருக்கா கொஞ்சமாவது? அவ கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கா, அவள்கிட்ட போய் ரேஷன் கடைக்கு போயிட்டு வா, அங்க போயிட்டு வா, இங்க போயிட்டு வான்னு சொல்லுங்க. ஏன் நீ சும்மா தானே இருக்குத, நீ போயிட்டு வர வேண்டியதுதானே?
எனக்கு தான் கை வலின்ட்டு உங்களுக்கு தெரியாதா? என்ன சத்தம் கூடுதலா இருக்கு? சித்தி, நான் ரேஷன் கடைக்கு போன் போட்டு கேட்டுட்டேன். இன்னைக்கு தான் கொடுக்காங்களாம். அதனால எப்படியும் கூட்டமா இருக்கும். நான் சாயந்தரம் போல போய் வாங்கிட்டு வரேன் சித்தி. இப்ப போனோம்னு வைங்களேன், வீட்டுக்கு வர்றதுக்கே நாலு மணி ஆயிடும், அம்புட்டு கூட்டமா. ஓஹோ அப்படியா, கேட்டுட்டியாக்கும். சரி சரி, அப்ப கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரம் வா. என்ன கொஞ்சம் மாவெல்லாம் அரைக்கணும், அரிசி உழைச்சி வச்சிருக்குல்ல, அதை கொண்டு சிரிச்சிட்டு வரணும்ல. அதே சீக்கிரம் சாமியை கும்பிட்டோமா வந்தமான்னு இரி. என்ன
வெறும் அறிவு கிட்டவளா இருக்கா. கோயில்ல என்ன வேலை? கோயில்ல போனா சாமியை கும்பிடுவோம், வீட்டுக்கு தான் வருவோம். இவ என்னமோ புதுசா பேசுதா. அதானே முன்ன பின்ன கோயில் போனோம்னு ஏறி இருந்தா தானே தெரியும். சும்மா ஊர் வீடா போய் புரணி பேசிட்டு இருந்தா என்னது தெரியும்?
என்ன என்னமோ என்னை பத்தி முணுமுணுத்தீங்களே, என்ன சொன்னீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, கோயில்ல போய் வேற என்ன செய்வாங்க? கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு தானே வரணும். அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ வேணா போயிட்டு வர வேண்டியதுதானே?
சரி அப்பா போயிட்டு வரேன் சித்தி. கோயிலுக்கு போயிட்டு வரேன் சித்தி. சோறெல்லாம் வடிச்சிட்டேன், காய் நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ இப்போ வந்துடுறேன் சித்தி. வந்து குழம்பும் கறியும் வைக்கிறேன். என்ன உங்க மகா இருக்கான்ட்டு ரொம்ப வாய் பேசுறியே. இந்த உங்க ஃப்ரெண்டா அவன் போன் போட்டான், அன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு போனாங்கல்ல, அவளுக்கு என்னமோ விருப்பம் இல்லையா, வேற எங்கேயோ நல்ல இடமா அமைஞ்சிருச்சான், உங்கள்ட்ட சொல்ல சொன்னான்.
என்ன என்ன சுதா, என்ன சொல்லுங்க? அவங்க எல்லாம் பாத்துட்டு போய் புடிச்சிருக்குன்னு தானே சொன்னாங்க. என் ஃப்ரெண்டோட கூட நேத்து போன் பண்ணி கேட்டேனே, அவங்க நாள் குறிச்சு வச்சிருக்காங்க, நிச்சயத்துக்கு சீக்கிரமா போன் போட்டு சொல்லுவாங்க அப்படின்னு தான் சொன்னானே. என்ன இப்படி சொல்லுத? பொய் சொல்லாத.
என்னங்க இதுல பொய் சொல்ல என்ன இருக்குது? அவர் சொன்னதை அப்படியே உங்கள்கிட்ட சொன்னேன். வேணா உங்களுக்கு சந்தேகமா இருந்தா போன் போட்டு கேட்டு பாருங்க. ராசி கட்ட பிள்ளைய எவன் கல்யாணம் பண்ணுவான்? ஒரு பையனா பரவாயில்ல, இதை விட பத்து பதினோரு சம்பந்தத்துக்கு மேல வந்து பொண்ணை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க. ஊர்ல அரசு புருஷ சொல்ல தானே செய்வாங்க. அதான் வரல போல வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க.
சரி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நீ தான் ஏதோ யார்ட்டையோ சொல்லி எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு தோணுது. இப்ப என் ஃப்ரெண்டுக்கு போன் போட்டு கேட்டா விஷயம் தெரிஞ்சு போகுது. தள்ளு.
ம் ம் நல்லது பண்ணாலும் நமக்கு எங்க நல்ல பேரா கிடைக்க போகுது, கெட்ட பேர் தான் கிடைக்கும். வேணா உங்க ஃப்ரெண்டுகிட்ட போன் போட்டு கேட்டு பாருங்க. அவர் சொன்னதுதான் நான் சொன்னேன். எனக்கு எடுத்து என்ன அவார்டா கொடுக்க போறிய? ஐயோ கோயில் வேற வந்துருச்சே, அத்தை வேற கொஞ்சம் கோவப்படுவாங்கன்னு சொன்னார்ல. கடவுளே, அத்தை அம்மா எந்த கோவம் படக்கூடாது, என்னை ரொம்ப பிடிக்கணும் அவர்களுக்கு. கடவுளே நீ தான் காப்பாத்தணும். என்ன எம்புட்டு நேரம் ஆகுது இன்னும் காங்கல? போன் போலான்ட்டு அத்தை வேற இருப்பாங்க, அப்புறம் என்னமோ நினைக்க கூடாதுல்ல. சரி கொஞ்ச நேரம் கூட பாப்போம், இல்லாட்டி போன் போட்ட வேண்டியதுதான். என்னடா வீட்டுல வச்சு அந்த புள்ள வந்திருக்கும், அப்பதே வந்திருப்பா, வாங்க வாங்கன்னு வீட்டுல ரொம்ப போட்டு இது பண்ண காங்கல, இனிதான் கிளம்புவாளா?
இல்ல இல்லம்மா, அவெல்லாம் சீக்கிரமே வந்துருவா கோயிலுக்கு. ஒருவேளை முன் வாசல்ல நிக்காலோ என்னமோ, நம்ம பின் வாசல்ல நிக்கும், முன் வாசல்ல வந்தா பேசலான்ட்டு நிக்காதோ என்னமோ தெரியலையே. சரி அம்மா, நீங்க இப்படி போ, இப்படியா போயிட்டு முன் வாசல் வாங்க, நான் இப்படி ஓடி போறேன். அவன் என்ன அப்படி கூட்டிட்டு வந்ததேம்மா.
வேணாம் வேணாம், அப்படிலாம் ஒண்ணும் வேண்டாம். போன போடு, அவளை இங்கிட்டே வர சொல்லு, இங்கிட்ட வச்சே பேசலாம். நீ ஒரு வழி நான் ஒரு வழியா, வேணாம்.
இருக்கட்டும்மா, ஒண்ணும் இல்ல, அப்பதே வந்திருப்பா எனக்கு தெரியும். நீங்க இப்படி ஃப்ரண்ட்ல வாங்க, நான் இப்படி முன்னாடி வாரேன்.
என்ன இவன் ரொம்ப ஓவரத்தான் போயிட்டு இருக்கான். இந்த பிள்ளைகிட்ட ரொம்ப வருஷமா பழகுன மாதிரி பேசுவான். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னோடி அதை முடிச்சு விட்டுருதேன். அப்படி என்ன ஊர்ல உலகத்துல எல்லாத்த அழகியா பாத்துட்டான். பொண்ணியே எம்புட்டு அழகு, அவளை மிஞ்சி அந்த ஊர் அழகு இருக்கா, பாத்துருவோம் அது எவான்ட்டு. அட அத்தா வந்துட்டாரு. ஐயோ என்ன அத்தை இருக்காங்களே.
பவி, அப்பா கல்யாண பொண்ணு மாதிரி இருக்க, சூப்பரா இருக்க பவி. எங்க அம்மாக்கு இப்படி இருந்தாதான் ரொம்ப பிடிக்கும், மங்களகரமா இருக்க. பார்த்தோன்னே உன்னை எங்க அம்மாக்கு பிடிச்சிரும்.
நீங்க தானே தான் சொன்னீங்க அத்தைக்கு பட்டு புடவை கட்டி தலை நிறைய பூவெல்லாம் வச்சாதே எங்க அம்மாக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, அதான் எப்படி என்னோட கெட்டப்பு.
உம் சூப்பர் சூப்பர் பவி, ரொம்ப அழகா இருக்க. ஐயோ என் கண்ணே பொற்றும் போல இருக்குது. அம்மாட்ட நல்ல விதமா பேசு சரியா? அம்மா சில டைம் கோவப்படுவாங்க, ஆனா நீ அதை கூட பெருசா எடுக்காத. அப்படி என்ன சொல்றதுக்கு, அம்மா பெருசா பேசினாலும் நீ அதை அப்படியே கேட்டு கேட்காத மாதிரி அப்படியே போய்க்க. என்ன ஆஹ் வேற என்ன வேற என்ன சொல்ல, அம்மா அந்த இப்படிதான் வராங்க.
அத்தான் அத்தான் நேற்று உங்களுக்கு போன் போட்டு அத்தைக்கு என்ன பிடிக்கும் பிடிக்கலன்ட்டு கேட்கணும்னு நினைச்சேன். அத்தான் அத்தைக்கு என்ன பிடிக்கும் சாப்பாட்டுல?
அவங்களுக்கு உம் கருவாட்டு குழம்பு வச்சா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் மொச்சப்பயிர் இருக்குல்ல, அதான் மொச்சப்பயிறு தட்டைப்பயிர்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி பயிரெல்லாம் போட்டு குழம்பு வச்சா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் இப்ப வச்சு கொடுக்க ஆளும் இல்ல, அம்மா வைக்கிறதும் இல்ல. அதனால அதெல்லாம் பத்தி பேசு. அப்புறம் அம்மா ரொம்ப ஜாலி மூட்ல பேசுனாங்கன்னா மட்டும் கடைசியா சொல்லு, உங்க தம்பி மாவாதான் நான் அப்படின்ட்டு சொல்லிரு. என்ன பவிமா, அம்மாட்ட பார்த்தே பேசு. அம்மாக்கு ரொம்ப பல்ல காமிச்சு பேசினாலும் பிடிக்காது, ரொம்ப உம்முன்னு இருந்தாலும் பிடிக்காது. அப்படி என்ன சொல்ல, நார்மலாட்டு அப்படியே பேசினேன்னு ஏன் பிடிக்கும். உம் வேற என்ன சொல்ல, உம் பணத்தை பத்தி சொத்து இருக்கு அப்படி இப்படின்ட்டு எதையாவது சொல்லு, அப்புறம் உள்ளதை அப்புறம் பாத்துக்கலாம். என்ன ஏன்னா அம்மா பணம் காசு உள்ளவள்கிட்ட தான் பேசவே செய்வாங்க, உன்கிட்ட சொல்லதுக்கு என்ன சரியா?
என்னதான் பயம் காட்டுறீங்க? எனக்கு பயமா இருக்குதான். நீங்களும் இங்கேயே நின்னுக்கோங்க, அப்பதான் எனக்கு பேசுறதுக்கு ஒரு என்ன சொல்ல ஒரு யானை பலமா இருக்கும். அதான் என்னதான் எங்கேயும் பேராதான். என்னடா நீ சொன்ன பொண்ணு இவதானா? என்னம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ஆஹ் ஆமாமா வந்துட்டீங்களா? இதுதான் பவித்ரா, பவி. அவ அப்பவே இங்க வந்து நிக்கலாமா? நம்ம தெரியாம பின்வாசல்ல போயிட்டோம்ல, அதான் பேசிட்டு இருக்கேன்.
பவி, இதான் எங்க அம்மா.
வணக்கம் அத்தை, நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா தான் இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கியா? அப்பதே வந்துட்டியோ? நாங்க பின்வாசல்லே கொஞ்ச நேரம் நின்னோம், உன்னை காணலையா, அதான் இங்க வந்தோம். சரிடா, நானும் அவளும் பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. நீங்க முந்திரி கொட்டை மாதிரி நிக்காம வெளியே போய் நில்லு. பவித்ரா கிட்ட கொஞ்சம் நம்ம குடும்ப விஷயத்தெல்லாம் பத்தி பேசணும்ல. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர பிள்ளை நல்லபடியா நம்ம பேசினாதானே அவளுக்கும் புரியும், கூடுதல் குறவு தெரியும்.
இல்ல பரவாயில்லம்மா, நான் நிக்கிறேனே, பேசுங்க. நம்ம குடும்ப விஷயம் தானே, எனக்கு தெரியாத என்ன இருக்கு, பேசுங்கம்மா, பரவாயில்ல, நான் நிக்கிறேனே.
அத்தா அத்தை தான் சொல்லுதாங்கல்ல, நீங்க என்ன வெளியே நில்லுங்க, நானும் அத்தையும் பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, அதனால நீங்க கொஞ்சம் வெளியே நிக்கீங்களா?
சரிம்மா, அப்ப நான் அந்த பைக் நிப்பாட்டி இருக்கோம்ல, அங்கிட்டு நிக்கிறேன். ஏதாவது ஒண்ணுட்டா கூப்பிடுங்க, ஓடியாந்துருதேன். சரி பவி, பார்த்து பேசுன, அத்தை அத்தைன்னு அப்பப்ப சொல்லிக்க, சரியா? சரி பவி, நான் வெளியே நிக்கிறேன், பேசிட்டு எல்லாரும் அங்க வாங்க, ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிக்கலாம்.
அத்தை உங்களை பத்தி நிறையவே சொல்லியிருக்காரு. அத்தை உங்களுக்கு கருவாட்டு குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாரு. நான் கருவாட்டு குழம்பு வைக்கல, ரொம்ப கிங்கு பாத்துக்கோங்க. சமையல்ல என் கூட போட்டி போட ஆளே கிடையாதுன்னா பாருங்களேன். அத்தை என்னைய பத்தி சொல்லுதானே, நான் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என் கூட பிறந்தவங்க யாரும் இல்ல, நான் மட்டும்தான். அப்புறம் ஓரளவு இங்கிலீஷ் பேசுவேன். சமையல், வீட்டு வேலை எல்லாம் நான் தான் பார்ப்பேன். எங்க வீட்டுல வீட்டுல சித்தியை ஒரு வேலை செய்ய விட மாட்டேன். எல்லா வேலையும் நான் தான் பார்த்துப்பேன். அப்பளம் பொரிக்கிறதுல இருந்து, அப்பளம் மேல காய போடுறதுல இருந்து, துணி காய போடுறதுல இருந்து, துணி துவைக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் நான் செய்வேன். அம்மா வீட்டுக்கு வந்தாலும் உங்களை ஒரு வேலை செய்ய விட மாட்டேன். எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செய்வேன். ஏன்னா எனக்கு வீட்டு வேலை செய்யணும்னா ரொம்ப பிடிக்கும். ஓஹோ, வீடு வீடா வீட்டு வேலை செஞ்சு பழக்கம் போல. ஐயோ அப்படி இல்லத்த, என்னோட வீட்டுல நான் தான் வேலையெல்லாம் செய்வேன்ட்டு சொல்லுதேன். நான் வேலைக்கு எங்கேயும் போகலத்த, வீட்டுல தான் இருக்கேன். சரி, எனக்கு இந்த சுத்தி வளைச்சு பேசியெல்லாம் விருப்பமே இல்லை, நேரடியாவே பேசுறேன். என் மகனை விட்டு போவதுக்கு உனக்கு எவ்வளவு வேணும்? என்னத்த சொன்னீங்க? எனக்கு ஒழுங்கா புரியல. என்ன புரியுது மாதிரி நடிக்காத. என் மகனை விட்டு நீ ஒதுங்கி போகணும்னா உனக்கு எத்தனை லட்சம் வேணும்னு கேக்குறேன். இந்த பாரு, என் மகனுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயம் தான் முடிக்கல, கல்யாணமும் நிச்சயமும் ஒரே நாள்ல வச்சிடலான்னு அவன்கிட்டையும் கேட்டு எல்லாம் சம்மதம் சொல்லிட்டான். உன்னை என்னைக்கு பார்த்தானோ எப்படி பார்த்தானோ எனக்கு தெரியாது. உன்னைய பார்த்த நாள்ல இருந்து கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நேற்று என்னடானா பொண்ணு வீட்டுல பத்திரிக்கை கொடுக்கலான்ட்டு சொல்ல வராக, இவன் எனக்கு இந்த கல்யாணமே வேண்டான்ட்டு நிக்கிறான். என்ன செய்ய சொல்லு? எனக்கு இப்ப உன்னையெல்லாம் வந்து பார்க்கணுன்ட்டு துளி கூட விருப்பம் இல்ல. சரி, நம்ம பையன் ஏதோ விரும்பி தொலைச்சிட்டானே, விரும்பி தொலைச்ச பாவத்துக்கு எதுவும் பணங்கன்னா கொடுத்து செட்டில் பண்ணலான்னு தான் நான் இப்ப வந்தேன். ஏன் ஏன் இப்படி பேசுறீங்க? என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? சும்மா விளையாட்டுக்கு தானே பேசுறீங்க. விளையாட்டுக்கா? விளையாட்டுக்கு பேசுறதுக்கு நீ என்ன என் அண்ணன் பிள்ளையா இல்ல தம்பி பிள்ளையா? உன்ட விளையாட்டுக்கு பேச வாராக. இந்த பாரு, என் மவனை விட்டு ஒழுங்கா ஒதுங்கி போயிரு. அவனா பேச வரதே செய்வான். ஆம்பளை என்ன அப்படிதான், நீ தான் ஒதுங்கி போய் ஆகணும். அவனுக்கு இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம், பத்திரிக்கை கூட அடிச்சாச்சு. அதுக்கு இடையில வந்து குட்டையை குழப்பணும் எடுக்குன்னு நினைச்ச, அதுக்கப்புறம் தெரியும் நான் யாருன்ட்டு. ஏன் இப்படி ஏன் ஏன் என்னைய உங்களுக்கு பிடிக்கலையா? உன்னையெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா உன்னை விட ஆயிரம் மடங்கு மருமக கிளியாட்டம் ரதியாட்டம் பணத்தோடி கல்யாணம் பண்ண ரெடியா உட்காந்துருக்கா. இடையில புகுந்து ஏதாவது பண்ணுன அதுக்கப்புறம் பாத்துக்க. இப்பவும் என் மாமன் வருவான், எல்லாம் நான் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு நீ போயிட்டே இருக்கணும். அப்புறம் உன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கித. அதை விட்டுக்கிட்டு அத்தை அப்படி சொன்னாங்க அவங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி எதுவும் பண்ணுன அதுக்கப்புறம் பாரு. சரி சரி, உனக்கு எப்படி துட்டு வேணும் சொல்லு, முகத்துல வீசி எரிஞ்சிட்டு போறேன், பொறக்கிட்டு போ. இந்தா இதுல ஒரு லட்ச ரூபா இருக்கு. உனக்கு பத்தலைண்டா போனாலும் போடு தரலாம். அதுக்குன்ட்டு இன்னையோடி என் மகனுக்கும் உனக்கும் உள்ள பந்தம் முடிஞ்சது. என்ன ஏதோ பார்த்திருப்பான் பேசியிருப்பான் அம்பிட்டுதான். என்ன இதை இன்னையோடி மறந்துரு. அவனுக்கு வேற நல்ல வாழ்க்கை ரெடியா இருக்கு. அத்தை, இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டுலாம் நான் பாண்டியத்தனை விரும்பல. எனக்கு பாண்டியத்தனை ரொம்ப பிடிக்கும். நீங்க வேணா பாருங்களேன், இன்னைக்கு இல்லாட்டும் என்னைக்காவது என்னை உங்களுக்கு பிடிக்கத்தான் போகுது. அது வரை நான் காத்திருப்பேன். இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கிடுங்க அத்தை. உரிமையோடு சொல்லுதேன், நான் காத்துட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு என்னை பிடிக்கதான் போகுது. என்ன உரிமையோடு சொல்லுதியா? உரிமையோடு சொல்ல நீ என்ன என் அண்ணன் மவளா இல்ல தம்பி மவளா? அவங்களே வேண்டான்ட்டு வெட்டி விட்டுட்டு இருக்கேன். உரிமையோடு சொல்லுதலாம், உரிமையோடி. இல்லத்த, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் உங்க தம்பி மகதான்.